வணக்கம், நான் உங்கள் கண்ணதாசன். இன்றைக்கி ஒரு குட்டி experience என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நிறைய வயசானவங்களை பார்த்துருப்போம். அந்த வயசானவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், என்னப்பா இந்த விஷயம் கூட உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கலாம் உங்களோட லைஃப்பில். என்னென்னா, நம்ம என்ன யோசிச்சு அதை சொல்கிறோம் அப்படின்னா, வயசான எல்லா பேத்துக்குமே நிறைய அனுபவம் இருக்கும், அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அப்படி கிடையாது. வயசானவங்க எல்லா பேருமே அனுபவசாலிகள் கிடையாது. யார் தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வலிகளை சுமந்து அதுக்கப்புறமா வந்து மீண்டு ஒரு ஜேர்னியில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அனுபவசாலிகள். ஸோ வயசுன்றது ஒரு நம்பர், சரிங்களா? அவங்களுக்கு அதிகம் வயசாயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படி நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தவறு. அதே மாதிரி சின்ன வயசு தானே இவனுக்கு என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதும் ரொம்ப தப்பு. ஏன்னா சின்ன வயசில் நிறைய வழிகளை தாண்டி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். ஸோ எந்த ஒரு நபரையுமே ரொம்ப சாதாரணமாகவும் மதிப்பிடாதீங்க, ரொம்ப உயர்வாகவும் மதிப்பிடாதீங்க. இது என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட பாடம். ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். Thank you.